எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் அக்ஷய திருதியை நாட்களில் நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத ரொம்ப முக்கியமாக நான் சொல்ல போகிறேன். எல்லாருமே இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். முன்னெல்லாம் உங்களுக்கு அக்ஷய திருதியை எப்போ வருது அப்படிங்கிறதுலாம் தெரியாது. அது நம்ம பஞ்சாங்கம் பார்த்து நம்ம குறித்து வச்சுப்போம். ஆனால் இப்போ நகைக்கடைக்காரங்களே ஞாபகப்படுத்திடுறாங்க. இந்த அக்ஷய திருதியை வருடா வருடம் எந்த நாள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாத பிறப்பு முடிஞ்சு வர அமாவாசை, அந்த அமாவாசைக்கு அப்புறம் வர மூணாம் நாள் அமாவாசை, அடுத்த நாள் பிரதமை, அடுத்த நாள் த்விதியை, அடுத்த நாள் திருதியை. அந்த மூணாவது நாள் திருதியை திதியை தான் அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்கிறாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கணும். இந்த நாளில் நம்ம நிறைய தானங்கள் செய்யணும். அது அன்னதானமாக இருக்கலாம், சொர்ண தானமாக இருக்கலாம், ஏதாவது கல்விக்கு நீங்கள் உதவி கொடுக்கலாம், வஸ்திர தானம், அது மாதிரி அந்த தானம் கொடுக்கப்பையும் அது ரொம்ப யாருக்கு தேவையோ அவங்களுக்கு அதை கொடுத்தாதான் அந்த பலன் போகும். ஆனால் இந்த காலத்தில் எல்லாருமே அக்ஷய திருதியை அப்படின்னா நகை வாங்கணும், ஒரு கிராமாவது நகை வாங்கி நம்ம வீட்டில் சேர்த்தோம்னா அடுத்தடுத்து வர வருடங்களில் நமக்கு நிறைய நகை சேரும், இல்லை வாங்கக்கூடிய அந்த சக்தி கிடைக்கும்னு நினச்சி வாங்குறாங்க. நீங்கள் நகை வாங்குறதுல தப்பில்லை. ஆனால் உங்களால் ஒரு கிராம் தானமாக இந்த நகையை கொடுக்க முடிஞ்சால், தங்கத்தை கொடுக்க முடிஞ்சால் இன்னுமே நல்லது. இந்த அக்ஷய திருதியை நாளில் தான் திரேதாயுகம் தொடங்குனது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது யுகங்களில் 4, கிருதயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். அதில் ரெண்டாவது யுகமான திரேதாயுகம் தொடங்கின நாள் அன்னைக்கு தான் பூரி ஜெகநாத் கோவிலில் யாத்திரைக்காக அந்த தேர் பவனி பண்ணுறதுக்காக தேரை தயார் பண்ணுறாங்க. அடுத்து அவதாரங்கள்லே 10 அவதாரங்கள் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அதில் அந்த பரசுராமர் அவதாரம் இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் அவர் அவதரித்த நாள். கங்கை நதி பூமிக்கு வந்த நாள். எவ்வளோ விசேஷம் பார்த்தீங்களா? இன்றைக்கும் நம்ம நதிகளில் புனிதமாக, ரொம்ப புனிதமாக கருதக்கூடியது கங்கை. அந்த கங்கை பூமிக்கு வந்த நாள். சூரிய பகவானிடம் பாண்டவர்களான தர்மர் அக்ஷய பாத்திரத்தை வேண்டி கேட்ட நாள். இந்த அக்ஷய பாத்திரத்தை வச்சு தான் எல்லாருக்கும் அன்னதானம் செஞ்சார். அதனால தான் அக்ஷய திதி அன்னைக்கு அன்னதானம் ரொம்ப சிறப்பாக சொல்லப்படுது. அடுத்து வியாச மகரிஷியால் கணபதி, அதாவது விநாயகருக்கு மகாபாரதம் உரைக்கப்பட்ட நாள். அவர் சொல்ல சொல்ல தான் மகாபாரதத்தை ஓலைச்சுவடியில் விநாயகர் எழுதினார் தந்தத்தால். பத்ரியில் பார்த்தீங்கன்னா வியாசர் குகை அப்படின்னு இருக்குது. ஓலைச்சுவடி மாதிரியே இந்த பாறைகள் இருக்கும். அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா வியாசர் விநாயகருக்கு அந்த மகாபாரதம் உரைத்த அந்த இடமத்தையும் நம்ம பார்க்கலாம். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் துவாரகால போய் குசேலர் கிருஷ்ணரை தரிசனம் பண்ணுறார். அவருடைய கஷ்டங்கள்லாம் விலகுது. அடுத்து பார்த்தீங்கன்னா குபேரருக்கு செல்வத்தின் பொறுப்பு வழங்கப்பட்ட நாள் உங்களுக்கு இந்த அக்ஷய திருதியை. அது மட்டும் இல்லாமல் ஆதி சங்கராச்சாரியார் கனகதாரா ஸ்லோகம் சொன்ன நாளும் இதுதான். அதனால் நீங்கள் கனகதாரா ஸ்லோகமும் சொல்லலாம். இந்த அளவுக்கு ஒரு சிறப்பு வாய்ந்த அக்ஷய திருதியை நம்ம வீட்டில் எப்படி பூஜை பண்ணலாம். அக்ஷய திருதியை அன்னைக்கு பூஜா ரூமில் அக்ஷய பாத்திர ரங்கோலி அப்படிங்கிற ஒரு கோலம் வரைஞ்சி நம்ம பூஜை பண்ணணும். என்ன நெய்வேத்தியம் பண்ணலாம், அன்னதானத்துக்கு எந்த ஒரு சாதம் ரொம்ப சிறந்தது இந்த வெயில் காலத்தில் அப்படிங்கிறதுலாம் டீட்டெயில்டாக சொல்கிறேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
முதல்ல அக்ஷய பாத்திர ரங்கோலி எப்படி போடலான்னு பார்ப்போம். 11 புள்ளி நேர் புள்ளி வச்சுக்கணும். பலகால போடுறப்ப கொஞ்சம் சின்னதாகவே போட்டுக்கோங்க. 11 புள்ளி வச்சுருக்கேன். ரெண்டு பக்கமும் 5 5 புள்ளி விட்டுட்டு நடுவில் அந்த ஒரு புள்ளிக்கு நேராக திரும்பவும் உங்களுக்கு, அதாவது கிழக்கு மேற்கு வடக்கு தெற்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி நாலா பக்கத்துலேயும் 5 5 புள்ளி வரணும். சென்டர் உள்ள ஒரு புள்ளி என்ன அப்படின்னா 4 பக்கமும். அதே போல் கிராஸ் வைஸ் உங்களுக்கு திரும்பவும் 5 புள்ளி, மொத்தம் உங்களுக்கு 8 பக்கம், 8 பக்கத்தில் உங்களுக்கு 5 5 புள்ளி வரும். இப்போ இந்த மேலே இருக்கிற 5வது புள்ளியை தொடாமல் அதுக்கு மேலே 5 கோடு வரணும். முதல் கோடு பெருசாக, அடுத்தடுத்த கோடு அதை விட கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக, அது மாதிரி 5 கோடு வரணும். இதே மாதிரி எல்லா பக்கமும் மேலே இருக்க 2 புள்ளிக்கு இடையில கொஞ்சம் மேலே 5 கோடு வரணும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு நம்ம போட்டுக்கலாம். ரொம்ப சுலபமாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் நோட்டில் கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பக்கமும் 8 பக்கத்துலேயும் உங்களுக்கு 5 5 கோடு வந்துடுது. இப்போ நடுவில் சென்ட்ரு நம்ம குழப்பம் இல்லாமல் இருக்க முதல்ல பெருசாக ஒரு கோலமாவில் புள்ளி மாதிரி வச்சுப்போம். இப்போ கரெக்டாக எல்லா பக்கத்துலேயும் 5 5 புள்ளி இருக்குது. கீழே இருக்க முதல் புள்ளிலேருந்து முதல் கோடை இணைக்கணும், ரெண்டாவது புள்ளிலேருந்து ரெண்டாவது கோடு. இப்போ பாருங்கள், கீழே இருக்க முதல் புள்ளிலேருந்து முதல் கோடு, ரெண்டாவது புள்ளிலேருந்து ரெண்டாவது, மூணாவதுலேருந்து மூணாவது புள்ளி கோடு, இப்படியே 5 கோடு இணைக்கணும். குழப்பமே வராது. கீழே இருக்கிற முதல் புள்ளிலேருந்து முதல் கோடு, ரெண்டாவது புள்ளிலேருந்து ரெண்டாவது கோடு, அப்புறம் 3 4 5, இப்படியே ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பக்கம் மட்டும் இணைக்கணும். அப்போ தான் உங்களுக்கு குழப்பம் இல்லாமல் இருக்கும். முதல்ல எல்லா 8 பக்கத்துலேயும் முதல் ஒரு பக்கத்தை நம்ம இணைச்சாச்சு. அடுத்த பக்கத்தை எப்படி இணைக்கணும் அப்படின்னு அதே மாதிரி ஒரு பக்கம் நம்ம ஃபினிஷ் பண்ணாமல் இருக்கோம் பார்த்தீங்களா, அங்கேருந்து கீழே இருக்க முதல் கோடுலேருந்து முதல் புள்ளி இதே மாதிரி இணைச்சுட்டே வரணும். கொஞ்சம் கவனமாக நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த கோலம் வரையலாம். ஒரு தடவையிலேருந்து 2 முறை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நோட்டில் பென்சில் வச்சு ஒரு முறை வரைஞ்சி பார்த்துக்கோங்க, ரொம்ப கரெக்டாக வரும். அக்ஷய பாத்திர ரங்கோலி அப்படின்னு பேர். ரொம்ப விசேஷம். பூஜைக்கு உண்டான கோலம். அதுவும் நீங்கள் சுவாமி ரூமில் தான் போடணும். கால் மிதிப்படுற மாதிரி வாசலெல்லாம் போடவே கூடாது. பொதுவாகவே பூஜைக்கு உண்டான ஹிருதய கமல ரங்கோலி, ஞான கமல ரங்கோலி, ஐஸ்வர்ய ரங்கோலி, இது மாதிரி அக்ஷய பாத்திர ரங்கோலி, குபேர ரங்கோலி எல்லாம் சுவாமி முன்னாடியே துளசி மாடம் முன்னாடி தான் போட்டு பூஜை பண்ணணும். எல்லா கோலங்களுடைய லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன். பாருங்கள், போன வருஷம் நான் அக்ஷய திருதி அன்னைக்கு கோலம் போட்டு இதே அக்ஷய பாத்திர ரங்கோலி கோலம் போட்டு கொஞ்சம் பெருசாகவே போட்டிருக்கேன். பூஜை பண்ணி விளக்கேற்றி மஞ்சள் குங்குமம்லாம் பூஜை பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் நெய்வேத்தியம் பாருங்க, பானகம், நீர் மோர், Kosambari. இது ஆல்ரெடி ராமநவமிக்கு நான் எப்படி செய்யலாங்கிறத வீடியோ போட்டிருக்கேன். அப்புறம் தத்தியானம்னு சொல்லுவோம், தயிர் சாதம் ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக சுவாமிக்கு உண்டான நெய்வேத்தியங்கள் பார்த்திங்கன்னா அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி பெரியவங்க நமக்கு வகுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. வெயில் காலம் அப்படின்னா மோர், பானகம் ரொம்ப நல்லது. தயிர் சாதம் உடம்புக்கு குளிர்ச்சி. இதெல்லாம் யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னா ரொம்ப ஏழ்மை நிலையில் இருக்கிற கஷ்டப்படுறவங்களுக்கு, வெயிலில் வேலை செய்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கணும். இப்போ நான் தயிர் சாதம் செஞ்சு ஊறுகாவும் கொஞ்சம் வச்சு நான் அதில் பேக் பண்ணின்னு இருக்கேன். நான் வந்து அலைஞ்சி போய் எல்லோரும் கொடுக்கணுன்னு இல்லை. வாசலில் குப்பை எடுக்க வர்றவங்க, காய்கறி விற்கிறவங்க, தள்ளு வண்டியில் பூ விற்கிறவங்க, கோவிலில் வந்து வேலை செய்கிறவங்க, அது மாதிரி நான் செலக்ட் பண்ணி கொடுத்துருவேன். அவங்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்றதுக்கு பார்த்திங்கன்னா 2-3 மணி ஆகும். இந்த மாதிரி நம்ம தயிர் சாதம் கொடுத்த உடனே அந்த வெயிலுக்கு அவங்க சாப்பிட்டுட்டு நம்மளை வாழ்த்துவாங்க பாருங்கள், அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அதனால் இருக்கிறதுலே சிறந்த தானம் அப்படிங்கிறது அன்னதானம் தான். அவசியம் நீங்கள் இந்த அட்சய திருதி அன்னைக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த அன்னதானம் செய்யுங்க. எத்தனை நகை வாங்கினாலும் இந்த சந்தோஷம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்காது.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.